வணக்கம், நான் உங்கள் ஜனா பேசுகிறேன். இப்போ என்ன கதைன்னு பார்க்க போகிறோம்னா, Premji indu விவாகரத்து அன்றே கணித்த தம்பி அடுத்து கூறும் பத்திரிகையாளர் என்ன விஷயன்றது இதில் பார்க்கலாம். நம்ம பிரபல நடிகர் பிரேம்ஜி கடந்த வருடம் இந்துன்றவங்களை வந்து காதலித்து திருமணம் செஞ்சு கொண்டாங்க. அவங்களோட திருமணம் வந்து கோலாகலமாக இருந்த நிலையில் வந்து நிறைய விமர்சனங்கள் இருந்துச்சு. திருமணம் முடிஞ்ச சில மாதங்களே ஆன நிலையில் வந்து தற்போது பிரேம்ஜி இந்துக்கு வந்து விவாகரத்துன்ற ஒரு செய்தி வந்து வலம் வருது. இது வந்து குறித்த மூத்த பத்திரிகையாளர் வந்து அதிரடியாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நடிகர் பிரேம்ஜி வந்து நீண்ட வருடங்களை வந்து திருமணம் செஞ்சு கொள்ளாமல் சிங்கிளாகவே இருந்தார். ஆனால் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து இந்துன்ற ஒரு நபரோட ஏற்பட்ட பழக்கம் வந்து அது காதலாக மாறி கடைசியில் வந்து திருமணம் வரைக்கும் முடிஞ்சிருக்கு. இந்த நிலையில் வந்து சமீபத்தில் பேட்டி ஒன்றில் வந்து தனது தம்பிக்கு வந்து இந்த திருமணம் வந்து பிடிக்கல, அதனால் என்னோட பேசுவது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இது வைரலான நிலையில் வந்து அவர்களுக்கு வந்து விவாகரத்து செய்திகள் வந்து பரவி இது குறித்து வந்து பத்திரிகையாளர் ஒருவர் வந்து பேட்டி அளிச்சிருக்காரு. அந்த அவர் குறிக்கையில் வந்து அப்பா அம்மா யாராக இருந்தாலும் வந்து தனது பெண்ணை வந்து வயது கூடிய ஒருவருக்கு வந்து திருமணம் செய்து வைப்பது வந்து விருப்பம் இருக்காது. அதிலும் பிரேம்ஜிக்கு வந்து 45 வயதாகுது, அந்த பெண்ணுக்கு வந்து 25 வயது தான் ஆகுது. அப்போது கல்யாணம்னு சொன்னால் எல்லாருக்கும் வந்து அதிர்ச்சியாக தான் இருக்கும். கொஞ்சம் வயசு ஓகே ஒத்துக்கலாம், இப்படி அதிக வயசு சொல்லும்போது அவருடைய தம்பிக்கு பிடிக்காமல் இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் வந்து வயது போன பிறகு வந்து பிரேம்ஜி இந்த இறந்துட்டா இந்த பொண்ணு வந்து தனியாக இருக்கணும், பிள்ளைங்களை வளர்க்க எவ்வளோ கஷ்டப்படணும், 45 வயசு மாதிரி இருக்கார், 55 வயசு மாதிரி இருக்கார், தினம் வந்து குடி தான், அதான் காரணம். அப்போது கோடி கோடியாக சம்பாதிச்சு வச்சுருக்காங்க. இப்போ இவங்க வந்து குடிச்சு குடிச்சு அழிக்கிறாங்க. இப்போ யோசிக்கணும்னா யாரும் இல்லை. இவன் கூட 3 கல்யாணம் பண்ணிட்டான். இப்போ பப்ளு கூட ஒரு சின்ன பொண்ணு கூட வந்து தெரிஞ்சிட்டு இருக்கான். எல்லா நேரத்துக்கு வந்து மாறுவாங்க. இப்போ வந்து பிரேம்ஜி கூட இந்த விவாகரத்து பண்ணிட்டு வேறு பொண்ணோட வந்து சேர வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த பொண்ணு வந்து யோசிக்கணும், அப்போ தப்பிச்சோம், அப்போது தப்பு பண்ணிட்டோம், எதுக்கு தானான்னு யோசிக்கணும். பிரேம்ஜி வந்து பற்றி எல்லாம் தெரிஞ்சாலும் நல்லாவே நம்ம பொண்ணுடைய தம்பி வந்து சொல்லியிருக்கான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக இது என்ன மாதிரியான உண்மையான விஷயன்றது தெரியல. சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி இருக்குது. கண்டிப்பாக நம்ம அடுத்த அப்டேட்டில் அது என்னன்றது தெரிஞ்சுட்டு பேசுவோம். Thank you.